الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல்லாகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் ونبينا محمد صلى الله عليه وسلم ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقال الله تعالى في آية: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال نبينا صلى الله عليه وسلم: فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. எல்லா புகழும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனுடைய அன்பும் கருணையும் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னலாருடைய வாழ்க்கையே தன்னுடைய வாழ்க்கையில் அப்படியே அடிபராமல் பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், இமாமுகள், நல்லடியார்கள், குறிப்பாக இந்த பெருநாளுடைய தொழுகையை முடித்துவிட்டு அல்லாஹுவை பற்றியும் அல்லாஹுவின் தூதனுடைய வாழ்க்கை வழிமுறைகளை பற்றியும் சில செய்திகளை நமக்கு மத்தியில் தெரிந்து கொள்வதற்காக, புரிந்து கொள்வதற்காக நாம் எல்லோரும் இங்கு ஒன்று கூடியிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த நல்ல சந்தர்ப்பத்தில் இங்கு பேசப்படக்கூடிய செய்தியை நம்முடைய வாழ்வில் நடைமுறைப்படுத்தக்கூடிய தௌஃபீக்கை ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் வழங்குவானாக என்ற பிரார்த்தனையோடு எனது உரையை நான் ஆரம்பம் செய்கிறேன். அன்பிற்கினியவர்களை, அல்லாஹ்வுடைய ஒரு மாபெரும் கருணை, அவனுடைய மாபெரிய ஒரு அருள், அழகான முறையில் நோன்பை நோற்று அந்த நோன்பின் மூலமாக இஸ்லாமிய மார்க்கம் நம்மிடத்திலிருந்து எதை எதிர்பார்த்ததோ அந்த எதிர்பார்த்த அனைத்து விஷயங்களையும் அல்லாஹ்வுடைய மிக பெரும் பேருதவியால், அல்லாஹ்வுடைய மிக பெரும் அருளால் நம்ம எல்லோரும் என்ன செஞ்சிருக்கிறோம்? இந்த நோன்பு நாட்களில் நிறைய நிறைய நன்மைகளை சேகரித்து வச்சிருக்கிறோம். அந்த நன்மைகளை அதாவது மற்ற நாட்களை விட இந்த ரமலானுடைய நாட்களை பொறுத்தவரையில் நிறைய சேமிப்பு பேங்கில் நல்லா சேமித்து வச்சிருக்கிறோம் நம்முடைய நன்மையை. இந்த நன்மையை நம்ம எந்த காரணத்திற்கொண்டும் இதை பாழாக்கி விடக்கூடாது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், நீங்கள் செய்த ஒரு சிறிய நன்மையாக இருந்தாலும் சரி, அந்த நன்மையை நீங்கள் தொடர்ச்சியாக செய்யுங்கள் அப்படிங்கிறாங்க. நாம் செய்யக்கூடிய நன்மை ஒரு சின்ன நன்மையாகத்தான் இருக்கும். ஆனால் அந்த சின்ன நன்மையாக இருந்தாலும் சரி, அந்த நன்மைகளை நாம் என்ன செய்யணும்னு சொன்னா தொடர்ச்சியாக செய்யுங்கள். அதில் விடுபட்டுறாதீங்க, விடுமுறை கொடுத்துடாதீங்க. அப்ப நம்ம இந்த ரமலானுடைய நாட்களில் இத்தனை முப்பது நாட்கள் நம்ம ரமலானுடைய நாட்களில் நோன்பு வைக்கிறோம் தெரியுமா? இந்த நோன்பு வைத்த இந்த நாட்களில் இந்த நோன்பின் மூலமாக நாம் பெற்ற படிப்பினைகள் என்ன, அதை விளங்கணும். நோன்பு வச்சோம், நோன்பு திறந்தோம், இப்போ பெருநா கொண்டாடி இருக்கிறோம், இப்படி உட்காந்து பெருநா தொழுதுட்டு உட்கார்ந்து இருக்கிறோம், பயான கேட்குறோம், மாஷா அல்லாஹ், அல்லாஹ் கூட அருள். ஆனால் இந்த முப்பது நாட்களும் நம்முடைய வாழ்க்கையில் படித்த பாடம் என்ன? இந்த நாள் இந்த முப்பது நாட்கள் நோம்பினுடைய நாட்களில் நம்ம என்ன அமல்களை செய்தோம், இதை கொஞ்சம் நம்ம உரசி பார்க்கணும். அதில் ஒரு அஞ்சு பாயிண்ட் தான், ரொம்ப நேரம் பேச விரும்பலை, ஏன்னா வெயிலினுடைய தாக்கம் எப்பவுமே ஸ்டார்ட் ஆகிட்டு. அஞ்சே அஞ்சு பாயிண்ட் தான். இந்த ஐந்து பாயிண்ட்ஸும் நம்ம எல்லோருக்கும் ரொம்ப முக்கியமா. இந்த ஐந்தை இந்த ரமலானுடைய நாட்களில் நாம் கண்டிப்பாக கடைபிடிச்சிருப்போம். இந்த ஐந்து செயல்களும் இந்த ரமலானுடைய நாட்களில் நமக்கு அடிக்கடியாக நம்முடைய கல்வியில் தோன்ற விஷயம். இந்த ஐந்து விஷயங்களையும் நம்ம என்ன செய்யணும்? ரமலான் முடிந்த பிறகு அடுத்த நாள் வருது தெரியுமா, ஃபாலோ பண்ணணும். முதல் விஷயம், முதல் முதல்ல நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய முதல் செய்தி என்னன்னு சொன்னா, ஒரு அடியான் தன் ரப்புக்கு செய்ய வேண்டிய கடமை. இது நல்லா புரிஞ்சுக்கிடணும். மாஷா அல்லாஹ், தொழுகையாளியாட்டு இருக்கணும். நிறைய இளைஞர்கள் உட்கார்ந்துருக்கிறீங்க, நிறைய இளைஞர்கள் உட்கார்ந்து பார்ப்பதற்கே நமக்கு சந்தோஷமாட்டு இருக்குது.
நல்லா கவனத்துல ஆழமா பதிய வச்சுக்கிடுங்க, உள்ளத்துல அப்படியே ஸ்ட்ராங்கா பதிஞ்சுக்கிடுங்க. கல்புல இந்த இந்த செய்தி கண்டிப்பா பதியணும். முதல் விஷயம், இந்த ரமலான் நமக்கு கொடுத்த பெரிய கிஃப்ட்ல முதல் கிஃப்ட் என்னன்னு சொன்னா ஐந்து நேர தொழுகையை பின்பற்றதெல்லாம் இருந்திருக்கிறோம். யாரும் மறுக்க மாட்டோம். ஐந்து நேர தொழுகை நம்ம கரெக்டா, ஏன்னா சகர் ஃபஜர் தொழுகை உட்பட, ஃபஜரை விடுங்க, ஃபஜர் தொழுகைக்கு முன்னதாக தஹஜ்ஜத்துடைய தொழுகை எவ்வளவு முக்கியம்ங்கிறது நமக்கு தெரியும். அந்த ஃபஜர் தொழுகைக்கு முன்னதாகவே சீக்கிரமாக எழும்பி தஹஜ்ஜத்துடைய வக்துகளை தொழுதுட்டு அடுத்து ஃபரதை தொழுவதற்காக வேண்டி பள்ளிவாசலுக்கு விரைந்து வருகிறோம் அல்லவா? இது எப்ப நடந்தது? இந்த நோன்புடைய நாட்கள்ல. லுகருடைய நேரம் ஜமாத்தோடு பின்தொடர்ந்து தொழுதிருக்கிறோம். அசருடைய நேரம் ஜமாத்தோடு தொழுதிருக்கிறோம். மகரிபுடைய நேரம் ஜமாத்தோடு தொழுதிருக்கிறோம். இஷாவுடைய நேரம் ஜமாத்தோடு தொழுதிருக்கிறோம். கடைசி அந்த இஷாவுடைய தொழுகை முடிந்த பிறகு தராவிஹினுடைய தொழுகையை ஜமா ஜமாத்தோடு நின்று தொழுதிருக்கிறோம். சில பேர் கியாமுலையில நின்று தொழுதிருக்கிறோம். இதனுடைய பிரதிபலன் என்ன, எங்க பார்க்க முடியும் அப்படின்னா நோன்பு முடிந்த பிறகு பார்க்க. ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்குன்னு சொன்னா முதல் பாடம் தொழுகை. நமக்கு மத்தியில தொழுகை சரியான முறையில் இருந்துருச்சுன்னு சொன்னா ரப்புக்கு செய்ய வேண்டிய நல்ல விளங்கிக்கிடுங்க. நம்மை படைத்த இறைவன் நமக்கு ஏதாவது குறை வச்சிருக்கானா? நல்லா யோசிச்சு பாருங்க. நம்மளை படைத்த இறைவன்மா, நான் சொல்லுவேன், நான் என்ன உரசி நான் சொல்றேன்னு, என் ரப்பு எனக்கு எந்த குறையும் வைக்கல. என் ரப்பு எனக்கு எந்த குறையும் வைக்கல. எனக்கு கையை கொடுத்துருக்கிறான், நடப்பதற்கு காலு தந்திருக்கிறான், பேசுவதற்கு வாயை கொடுத்துருக்கிறான், பார்ப்பதற்கு கண்ணை தந்திருக்கிறான். சுபஹானல்லாஹ். ஒவ்வொன்றையும் யோசிச்சு பாருங்க. உடம்புல இருக்கக்கூடிய ஒவ்வொரு பார்ட்ஸையும் யோசிச்சு பாருங்க. உடம்புல இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும், நரம்பு எல்லாத்தையும் எல்லாத்தையும் யோசிச்சு பாருங்க. என் ரப்பு எனக்கு எந்த குறையும் வைக்கல. இப்படி ஒவ்வொருவரும் யோசிச்சு பாருங்க. என் ரப்பு என்னை படைத்தவன், எனக்கு வாழ்வாதாரத்தை கொடுத்தவன், எனக்கு ரிஸ்க் விளையும், என் மீது கருணை காட்டியவன், எனக்கு எல்லா விஷயங்களும் சகல பாக்கியங்களும் தந்தவன், அந்த ரப்பு எனக்கு எந்த விதமான கஷ்டத்தையும் எனக்கு எல்லா நேரத்திலையும் எனக்கு ஆரோக்கியத்தை கொடுத்த ரப்புல் ஆலமீன், என் ரப்புக்கு செய்ய வேண்டிய கடமையை நான் தவறவிட்டால் நான் குற்றவாளியா இல்லையா? அதை தான் யோசிக்கணும். ரப்புக்கு செய்ய வேண்டிய கடமையை நோன்பினுடைய நாட்கள் முடிந்த பிறகு தொழுகையினுடைய விஷயத்துல நம்மிடத்தில் பின்னடைவு ஏற்பட்டால், அலட்சியம் ஏற்பட்டால் நம்முடைய நிலை நோன்பு என்ன? நம்ம என்ன நோன்புல என்ன பயனை அடைஞ்சிட்டோம்? அப்ப வந்து இந்த நோன்பின் மூலமாக நாம் பெற்ற முதல் படிப்பின, முதல் அடிப்படை விஷயம் என்னன்னு சொன்னா, முதல் அசாஸ் என்னன்னு சொன்னா, முதல் அடிப்படை ஃபர்ஸ்ட் தொழுகை.
தொழுகை நமக்கு வந்துருச்சுன்னு வைங்களேன், சுபஹானல்லாஹ், இஸ்லாம் என்ன அழகாட்டு சொல்லுது பாருங்க. தொழுகை நமக்கு மத்தியில சரியான முறையில் பேணுதல் இருந்துருச்சுன்னு சொன்னா, இபாதத்து சரியாக இருந்துச்சுன்னு சொன்னா, அல்லாஹ் டிக்ளேர் பண்றான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் டைரக்டா அல்லாஹ் சொல்லுகிறான், இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர்ங்கிறான் அல்லாஹ். சுப்ஹானல்லாஹ், என்ன அழகான வசனம். திருமறையில் அல்ல ஒளி மறவே கிடையாது, அங்க மறைவே இல்லை, டைரக்டா அல்லாஹ் பேசுறான். இன்ன ஸலாத், இந்த தொழுகை இருக்கிறப்பா, இந்த தொழுகை இருக்கு தெரியுமா, இந்த இந்த ஸலாத் என்பது தன்ஹா உங்களை எல்லோரையும் தடுக்கும்ங்கிறான் அல்லாஹ். ஃபஹ்ஷாயு வல் முன்கர், மானக்கேடான அருவருக்க செயல்களை விட்டு உங்களை தடுக்கும் குர்ஆன் வசனம் சொல்லுகிறார். நீங்க எந்த குர்ஆனை இந்த ரமலானுடைய நாட்களை எடுத்து படித்தீர்களோ அந்த குர்ஆனுடைய வசனம் சொல்லுகிறது நம்மளை பார்த்து, இந்த தொழுகை, ஐந்து நேர தொழுகை என்பது உங்களை மானக்கேடான அருவருக்க செயல்களை விட்டு உங்களை தடுக்கும். அப்ப நம்ம தொழுகையாளியா இருந்துன்னு சொன்னா கண்டிப்பா நம்மகிட்ட எப்படி இருந்திருக்கும்? கல்பு இஹ்லாஸா இருந்துரும். தொழுகையாளியாக நம்ம இருந்துட்டோம்னு சொன்னா அருவருக்க செயல்களை நம்ம செய்ய மாட்டோம். தொழுகையாளியாக இருந்தோம்னு சொன்னா மாஷா அல்லாஹ் நம்ம எப்படி மாறிடுவோம்? ஐந்து நேர தொழுகையை கரெக்டான முறையில் பேணுதலாக இருந்தோம்னு சொன்னா மானக்கேடான விஷயத்திலும் சரி அருவருக்கக்கூடிய செயல்களும் சரி நம்ம செய்ய மாட்டோம். இதுதான் குர்ஆன் என்ன செய்யுது நமக்கு சொல்லி கொடுக்குது. இந்த ரமலானுடைய நாட்களில் நாம் படித்த ஒரு முக்கியமான பாடம் என்னன்னு சொன்னா, சலா தொழுகையை சரியான முறையில் பேணுதலாக நாம் இருந்திருக்கிறோம். இந்த ரமலான் முடிந்த பிறகும் இன்ஷா அல்லாஹ் நாம் இன்றையிலிருந்து எல்லோரும் அமர்ந்து கொண்டிருக்கிறோம். பெரியவர்கள் உட்கார்ந்து இருக்கிறீங்க, சிறியவர்கள் உட்கார்ந்து இருக்கிறீங்க, இளம் இளம் துடிப்புகள் உட்கார்ந்து இருக்கிறீங்க. மாஷா அல்லாஹ் இன்றைக்கு நீங்கள் பதிவு செய்து கொள்ளுங்கள், இன்றைக்கு நீங்கள் உறுதிமொழி எடுத்துக் கொள்ளுங்கள். யா அல்லாஹ், என்னுடைய வாழ்வு நாட்களில் நான் ஒரு நேர தொழுகையும் கூட நான் விட்டுவிட மாட்டேன் யா அல்லாஹ், என்னுடைய பாவத்தை எல்லாம் நான் தொழுகையின் மூலமாக கழுவேன் யா அல்லாஹ் என்று இன்றைக்கு நாம் என்ன செய்யணும்? உறுதிமொழி எடுக்கணும். ஏன்னு சொன்னா இந்த ரமலான் நமக்கு கொடுத்த மிகப்பெரிய ஒரு பாடம் அஸ்ஸலா, தொழுகை என்பதை முதலில் ஆணித்தரமாக பதிவு வச்சுக்கிடுங்க. ரெண்டாவது விஷயம் பாருங்க, இந்த ரமலானுடைய நாட்களில் நாம் செய்த ஒரு முக்கியமான ஒரு படிப்பின விஷயம்னு சொன்னா, நம்முடைய நாவு. நாவு இருக்கு பார்த்தீங்களா? இந்த நாவு என்பது ரொம்ப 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 கவனம் செலுத்தணும். இந்த இந்த நாவை ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவங்க என்ன அழகாட்டு சொல்றாங்க பாருங்களேன். மன்கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிரி, இப்படி அழகா சொல்றாங்க ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம். எந்த தூதரை நம் உயிருக்கு உயிராக நேசிக்கிறோமோ, எந்த தூதர் நமக்கு வாழ்வினுடைய முன்னோடிகளாக இருக்கிறாரோ, எந்த தூதர் நமக்கு எல்லாத்தையும் விட, நம்முடைய குழந்தைகளை விட, நம்முடைய மனைவிகளை விட, நம்முடைய ஊர் மக்களை விட, எல்லாரையும் விட எந்த தூதர் நமக்கு உயிருக்கும் உயிராக நாம் நேசித்துக் கொண்டிருக்கிறோமோ அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், மன் கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர்.
ஃபல் யகுல் ஹைரன் அவ்லி யஸ்முத். சுப்ஹானல்லாஹ், அழகான வாசகத்தை பாருங்க. இந்த ரமலான் நமக்கு கற்றுக் கொடுத்த ஒரு பாடமா இது. இந்த ரமலான் நமக்கு கற்றுக் கொடுத்த ஒரு பாடம். யாராவது ஒரு வந்து நம்ம கிட்ட வந்து ஏதாவது பே கோபத்தோடு பேச வந்தாங்க, நம்ம என்ன சொல்லிடுவோம்? ஆனா சாயிமுன்னா நோன்பாளிங்க அப்படின்றவோம். சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு பெரிய பாக்கியம். இதான் நாவை கட்டுப்படுத்துது இந்த ரமலானுடைய மாதம். அதனால தான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இப்போ அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நம்பி இருக்கிறியா? அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் அப்படிதான் கேட்கறாங்க. மன்கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆகிரி. இப்போ அல்லாஹ்வை நம்பி இருக்கிற, ஓகே. மறுமை நாளை நம்பி இருக்கிற, ஓகே. எந்த விதமான எந்த விதமான சந்தேகமும் கிடையாது அதுல. ஆனால் ரெண்டையும் நம்பி இருக்கிறதானே, ரெண்டுலையும் ஸ்ட்ராங்கா இருக்கிறதானே. அப்படி இருந்தேன்னு சொன்னா ஃபல் யகுல் ஹைரன் அவுலி யஸ்முத், பேசினால் நல்லதை பேசுங்க. ஹதீஸ் தான் சொல்றேன். அல்லது அவுலி யஸ்முத், மௌனத்தை காத்துட்டு போய்கிட்டே இரு. இதுதான் இஸ்லாம் சொல்லக்கூடிய செய்திமா. இந்த ரமலானுடைய நாட்களில் நம்மை கடந்து சென்ற இந்த ரமலான், இந்த ரமலானுடைய நாட்களில் நாம் படித்த மிக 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 முக்கியமான ஒரு பாடம் நாவடக்கம் என்பது. நாவை திக்ரின் மூலமாக நாம் நினைத்திருப்போம். நம்முடைய நாவை இந்த ரமலானுடைய நாட்களில் குர்ஆன் ஓதின் மூலமாக நினைத்திருப்போம். நம்முடைய நாவை சில மக்களை பார்த்து சலாம் சொல்லி நம்முடைய நாவை நினைத்திருப்போம். சில மக்களுக்கு நம்முடைய நாவை நல்லதை சொல்லி வழி நடத்தியிருப்போம். இப்படி இந்த நாவை பயன்படுத்திய நாம் ரமலான் முடிந்த பிறகு நம்ம என்ன செய்யணுமா? நம்முடைய நாவை கொஞ்சம் கட்டுப்படுத்தணும். நம்முடைய நாவை நல்லதுக்கு பயன்படுத்தணும். நம்முடைய நாவை நல்ல வார்த்தைகளை சொல்லணும். நம்முடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இடத்துல ஒரு நபி தோழர், யார் ரசூலுல்லாஹ், நான் சொர்க்கத்திற்கு போகணும், ஆனா அந்த அமல் வந்து கொஞ்சம் இலகுமாட்டு இருக்கணும் எங்களுக்கு அப்படிங்கிறாங்க. எப்படி ஒரு ஒரு கிரிட்டிக்கலான ஒரு கேள்வி பாருங்க. சொர்க்கத்திற்கு போகணும்னா சும்மா போயிட முடியுமா? உலகத்தில் நிறைய தியாகம் பண்ணணும், நிறைய விஷயங்கள் இருக்குது, நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ண வேண்டியது இருக்கும். அந்த அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல என்ன செய்றாங்கன்னா, ஒரு நபி தோழர், யார் ரசூலுல்லாஹ், சொர்க்கத்திற்கு போகணும்னா இலகுவான அமலா இருக்கணும். என்னடா இது கேள்வி, வித்தியாசம், சொர்க்கத்திற்கு போகணுங்கிறாரு, ஈஸியா போகணுங்கிறாப்புல, வித்தியாசமா இருக்கு அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. நீ சொர்க்கத்துக்கு போகணுமா, நீ இலகுவான நம்ம சொர்க்கத்துல போய் உட்காரணுமா, முதல்ல நல்ல கவனம் செலுத்திக்கோ, நாவடக்கத்தை பயன்படுத்திக்கோ, உன் நாவை நல்லதுக்கு பயன்படுத்து, கெட்ட விஷயத்துக்கு பயன்படுத்தாத. அல்லாஹ்வுடைய தூதர் தன்னுடைய சகாக்களுக்கு சொன்ன ஒரு செய்தி. அப்ப இந்த ரமலானுடைய நாட்கள் கடந்து சென்ற இந்த ரமலானுடைய நாட்களில் நம்முடைய நாவை என்ன செஞ்சிருக்கிறோமா, சரியான முறையில் பயன்படுத்தியிருக்கிறோம். நாவை திக்ரின் மூலமாக நினைத்திருக்கிறோம், குர்ஆன் ஓதின் மூலமாக நினைத்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் ரமலான் முடிந்த அடுத்த நாட்களில் இருந்து நம்ம என்ன செய்யணும், இந்த நாவை அதே திக்ரின் மூலமாக, அதே குர்ஆன் ஓதின் மூலமாக, அதே நல்ல விஷயங்களை கொண்டு என்ன செய்யணும், நம்ம பயன்படுத்தணும். இது இரண்டாவது ஒரு செய்தி. மூன்றாவது விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த ரமலானுடைய நாட்கள்ல நம்ம அதிகம் அதிகமாக தான தர்மங்களை செஞ்சிருப்போம் இல்லையா? நிறைய ஜக்காத்துக்களை கொடுத்து, சில பேர் ஜக்காத்து கொடுத்துருப்பாங்க, சில பேர் ஏழைகள் யாராவது ஒருவர் வந்து வீட்டு வாசல்ல வந்து ஏதாவது கொடுங்கம்மான்னு சொன்னா டக்குன்னு, ஏன்னா யோசிக்க மாட்டேன். ஏன்னா இந்த ரமலானுடைய நாட்கள் நம்மளை அப்படி பண்படுத்தி எடுத்தது. அதனால தான் அல்லாஹ் குர்ஆன்ல எப்படி சொல்லி காட்டுறான் தெரியுமா? முஃமின்களுடைய பண்புகளை எல்லாம் சொல்லி காட்டும் பொழுது அல்லதீன யுன்ஃபிகூன ஃபி ஸர்ராஇ வத்தர்ராஇ அல்லாஹ் சொல்கிறான்.
அல்லதீன யுன்ஃபிகூன, அந்த முஃமின்கள் இறை விசுவாசிகள் எப்படி இருப்பாங்க தெரியுமா? ஃபி சர்ராஇ வ தர்ராஇ, அவர்களுக்கு கஷ்டம் இருந்தாலும் சரி, அவர்கள் மிகப்பெரிய மகிழ்ச்சியில் இருந்தாலும் சரி, எல்லா நிலைகளும் யுன்ஃபிகூன், அவர்கள் செலவு செய்வார்கள் நல்லா சொல்றான். இன்னொரு இடத்துல நல்லா சொல்லி காட்டுறான், ஒமிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன், நான் உனக்கு கொடுத்திருக்கு நீ செலவு செய், நீ நாங்க சம்பாதித்தது கிடையாது, நீ நாங்க கொண்டு வந்தது கிடையாது, நான் உன் அல்லாவே அல்லாஹ் சொல்லி காட்டுறான், நான் உனக்கு கொடுத்திருக்கிறேன், நீ செலவு செய். அப்ப இந்த ரமலானுடைய நாட்கள் நம்மளை பண்படுத்தி இன்னொரு விஷயமான என்னது, தான தர்ம விஷயம் என்ன செஞ்சிருக்கிறோம், சரியான முறையில் பேணுதலாக யாருக்கு அந்த பொருளாதாரம் கொண்டு போய் சேர்க்க முடியுமோ அந்த பொருளாதாரத்தை என்ன சேர்க்கோம், சரியான முறையில் நம்ம என்ன சேர்த்திருக்கோம். இந்த மூன்று விஷயங்கள் நமக்கு ரொம்ப இந்த ரமலானுடைய நாட்கள் பாடமாக இருந்திருக்கிறது. நான்காவது விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த ரமலானுடைய நாட்கள்ல அதிகம் அதிகமாக குர்ஆனோடு தொடர்பு ஏற்படுத்தி இருக்கிறோம் இல்லையா? நிறைய நபர்களுக்கு குர்ஆன் ஓத தெரியாம இருந்தாலும் குர்ஆன் ஓதுவதற்கு எழுத்தை கூட்டியாவது ஓதி ஓதி முயற்சி பண்ணியிருக்கிறோம். ஓதி எப்படியாவது எனக்கு எப்படியாவது இந்த ஜுசு முடிக்கணும். மாஷா அல்லாஹ், நம்ம பள்ளியில் இருக்கும்போது பார்க்குறோம், சில நபர்கள் வந்து சொல்றாங்க, இமாம் எப்படியாவது இந்த ஒரு ஜுசு நான் முடிச்சே ஆகணும் இமாம், எப்படியாவது இந்த நாட்கள் எப்படியாவது குர்ஆன். மாஷா அல்லாஹ், இது பெரிய பாக்கியம் நமக்கு, இதை விட பெரிய பாக்கியம் வேறு ஒன்றும் கிடையாது. அதான் இந்த குர்ஆனோடு தொடர்பு ஏற்படுத்துறீங்க தெரியுமா? அப்படி அதைத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, குர்ஆனுடைய ஒவ்வொரு வார்த்தைக்கும் சுப்ஹானல்லாஹ் எவ்வளவு நன்மையை கொடுக்குறான். அலிஃப் லாம் மீம் என்று சொன்னால் ஒரு எழுத்து அல்ல, அலிஃப் ஒரு எழுத்து, லாம் ஒரு எழுத்து, மீம் ஒரு எழுத்து, எல்லாம் அறிவார்ந்த மக்கள் எல்லோருக்கும் சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. இந்த விஷயங்களை எல்லாரும் நீங்க தெரிஞ்சு வச்சிருக்கிறீங்க. எவ்வளவு அழகான சிறப்பு இந்த ரமலானுடைய நாட்கள் வருகிற பொழுது அலிஃப் லாம் மீம் என்று சொன்னால் நம் அலிஃப் ஒரு எழுத்து, லாம் ஒரு எழுத்து, மீம் ஒரு எழுத்துன்னு சொல்லுவோம் தனித்தனி சொல்லுவோம். அந்த ரமலானுடைய நாட்கள் மட்டும் கூலி ரெண்டு மடங்கு, கூலி ரெண்டு மடங்கு, எவ்வளவு சிறப்பு இருக்குது இதுல. அப்ப வந்து இந்த ரமலானுடைய நாட்கள்ல மாஷா அல்லாஹ் குர்ஆனோடு தொடர்பு ஏற்படுத்தி இருக்கிறோம், குர்ஆனை எடுத்து படிச்சிருக்கிறோம், குர்ஆனை என்ன செஞ்சிருக்கிறோம். ரமலானுடைய நாட்கள்லாம் வந்துச்சுன்னு நினைச்சுன்னா குர்ஆனை பீரோல ஓப்பன் முதல்ல எடுத்துருவோம். குர்ஆன் ரமலானுடைய நாட்கள் முடிஞ்ச உடனே குர்ஆனுடைய முக்கில் முக்கில் சந்தனத்தை பூச்சி குர்ஆன்ல குரல் சொருவி விட்டுருவோம் பீரோல. இப்படிங்க நிலைப்பாடு இருக்கக்கூடாது நம்மக்கிட்ட. குர்ஆன் என்பது எடுத்து ஓதுவதற்கு, எடுத்து படிப்பதற்கு. அதனால தான் குர்ஆனில் அல்லாஹ் என்ன சொல்லுகிறான், நபியை பார்த்து இக்கர நபியை நீங்கள் படிங்கள்னு தான் அல்லாஹ் சொல்றான். நபியை நீங்கள் படியுங்கள்னு நல்லா பயன்படுத்துறான். அப்போ வந்து குர்ஆன் என்பது சும்மா எடுத்து வச்சுட்டு விஷயம் எவ்வளோ குர்ஆன் வச்சிருக்கேன் பார்த்தியா, நான் என் வீட்டில் உட்காந்துட்டு எல்லாம் பார்த்தீங்களா, என் வீட்டில் பார்த்தீங்களா ஸ்லாப்பில் பாருங்க எவ்வளோ குர்ஆன் வச்சிருக்கேன் அடிக்க, இது அல்ல. குர்ஆன் என்பது எடுத்து படிப்பதற்குமா. குர்ஆன் என்பது படிக்க தெரியவில்லை என்று சொன்னால் அதை படிப்பதற்கு நம்ம என்ன செய்ய முயற்சி செய்யணும். அதான் இந்த ரமலானுடைய நாட்களில் நாம் பெற்ற இன்னொரு படிப்பினை என்னன்னு சொன்னால் அதிகமாக குர்ஆனோடு தொடர்பு நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், ஏற்படுத்தியிருக்கிறோம். இது நான்காவது விஷயம். ஐந்தாவது விஷயம் என்ன சொன்னா லாஸ்ட் ரொம்ப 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 முக்கியமான விஷயம், பள்ளிவாசலோடு தொடர்பை ஏற்படுத்திக்கிட்டோம். பள்ளிவாசலோடு மாஷா அல்லாஹ், பள்ளிவாசல்னா என்ன? இதுதான் பள்ளிவாசல். பள்ளிவாசல் இரவனுடைய தொழுகை முடிஞ்ச உடனே மாஷா அல்லாஹ் ஒவ்வொரு பதினஞ்சு பதினஞ்சு நோம்பு முடிஞ்ச உடனே ஒரு கே பயான், பேசப்பட்ட பயான்ல இருந்து கேள்வி கேட்கப்பட்டு அதுக்கு பரிசு கொடுக்கப்பட்டுச்சு. அதே போன்று ரமலானுடைய கடைசி அந்த அந்த கடைசி நோம்பு முடிஞ்சோன்னா அதுலேயும் கேள்வி கேட்கப்பட்டு மாஷா அல்லாஹ் அறிவார்ந்த மக்கள் நிறைய மக்கள் பிரைஸ் வாங்கினாங்க. ஆண்கள் பகுதியிலும் சரி பெண்கள் பகுதியிலும் சரி வாங்கினாங்க. இதெல்லாம் எதற்குன்னு சொன்னால் இந்த பள்ளிவாசலோடு தொடர்பை நம்ம ஏற்படுத்திக்கிட்டோம், பள்ளிவாசலோடு இணக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டோம். அதான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு சொல்லி காட்டினார்கள், சபஅத்துன் யதுல்லுஹுமுல்லாஹு ஃபி ظில்லிஹி யௌம லா ظில்ல இல்லா ظில்லுஹு. நாளை மறுமை நாளில் நிழலே இல்லாத அந்த நாளில் அல்லாஹ் ரப்பு சுப்ஹானஹு தஆலா ஏழு நபர்களுக்கு அல்லாஹ் அல்லாஹ்வுடைய அர்ஷினுடைய நிழலை அல்லாஹ் தருகிறான். அது ஒரு நபர் யார்? ஒரு ரஜுலுன், ஒரு மனிதன், பள்ளிவாசலோடு முஅல்லகுன் ஃபில் மசாஜித், பள்ளிவாசலோடு தொடர்பை ஏற்படுத்தி கொண்டவர், பள்ளிவாசலோடு இணக்கமாக நடந்து கொண்டவர், பள்ளிவாசலுக்கு வந்து மக்களை பார்த்து சலாம் சொன்னவர். இன்னைக்கு நமக்கு மத்தியில சலாம் சொல்லக்கூடிய விஷயமும் கூட இன்னைக்கு நம்மகிட்ட இல்லை. சிரிக்க மாட்டுக்கிறோம், புன்முறுவல். இந்த ரமலான்ல என்னத்தை பாடம் படிக்கிறோம் நம்ம? முப்பது நாட்கள் ரமலான் நாட்கள் இருக்கிறோம்மா, இந்த நாட்களில் என்ன பாடம் படிக்கிறோம்? அழகான முறையில் மக்கள் ஒரு சலாம், சிரிக்கணும். என்ன இந்த அதாவது நல்ல விளங்கிக்கணுங்க ஒரு விஷயத்தை. இந்த ரமலான் அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான், அடுத்த வருஷம் நமக்கு தருவானா? யாராவது டிக்ளேர் பண்ணி யாராவது சொல்ல முடியுமா? நான் நூற்றுக்கு நூறுங்க இருப்பேங்க, என்னாலேயே நான் சொல்ல முடியாது, என்னாலேயே அதை நான் சொல்ல முடியாது. இப்படி ஒவ்வொருவரும் யோசிச்சு பாருங்க. எல்லோருக்கும் ஒரு நாள் மரணம், எல்லோருக்கும் ஒரு நாள் மவுத், அது கண்டிப்பா கட்டாயம் உண்டு, அதுல யாருக்கும் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் மவுத்துக்கு முன்னதாக இந்த உலகத்துல என்ன அமலை சேர்த்துட்டோம், அதை தான் யோசிக்க. தயாரிப்பு என்ன இருக்கு இந்த ரமலானுடைய நாட்களில்? இந்த ஐந்து தயாரிப்புகளும் இந்த ஐந்து தயாரிப்புகளும் நம்மிடத்துல இந்த ரமலான் அல்லாத நாட்களில் இருக்குமா என்பதைத்தான் நம்ம யோசிக்கணும் இந்த நேரத்துல. அதனால நமக்கு மௌத்து எந்த நிலையிலும் வேண்டுமானாலும் வரலாம், எந்த நேரம் எந்த இடம் எதுவுமே நமக்கு தெரியாது. ஆனால் அந்த வருவதற்கு முன்னால இந்த நோம்பின் மூலமாக எவ்வளவு அழகான முறை நன்மைகளை அடைந்தோமோ அதே போன்று என்ன செய்யுங்கம்மா, ரொம்ப நோன்பு முடிந்துட்டா அடுத்த நாளுக்கு என்ன செய்யுங்க, தொழுகைக்கு பள்ளிவாசலுக்கு தொழுகைக்கு வாங்க, திக்ரு செய்யுங்க, துவா செய்யுங்க. அல்லாட்ட ரெண்டு கைகளை ஏந்தி உங்களுடைய பேரண்ட்ஸ், உங்களுடைய வாப்பா உம்மா இருக்கிறாங்க தெரியுமா, பெரிய அவங்களுக்கெல்லாம் வந்து அல்லாஹ் பாக்கியம், அல்லாஹ் கொடுத்த பெரிய பாக்கியம். சில பேர்களுக்கு ஹயாத்தாக இருப்பாங்க, சில பேருக்கு மௌத்தாக இருப்பாங்க. அவங்களுக்கு அவனுடைய அதிகமாக துவா செய்யுங்க, அதிகமாக துவா செய்யுங்க. அதான் சொல்லுவாங்க இல்லையா, இருக்கும்போது அந்த அருமை தெரியாதுங்க, இல்லாத போது தாங்க அந்த அருமை தெரியும்னு சொல்லுவாங்க நிறைய பேர். அதெல்லாம் நம்ம சில நேரங்களில் சில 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 பேரை பார்க்கும்பொழுதெல்லாம் சில பேர் கண் கண்ணு கலங்கிடுவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, போன வருஷம் ரமலான்ல என் வாப்பா என் கூட இருந்தார், எவ்வளோ அழகாக இருக்கும் தெரியுமா, இந்த வருஷம் என் கூட இல்லை. இதை நம்ம அப்படியே யோசிச்சு பாருங்க, இந்த வருஷம் நான் இருக்கிறேன், அடுத்த வருஷம் நான் இருப்பேன்னா எனக்கு தெரியாது.
இப்படி யோசிச்சு பாருங்க. அப்ப இருக்கிற காலத்துல உயிரோடு இருக்கும் பொழுது ஒற்றுமையோடு, உயிரோடு இருக்கும் பொழுது இணக்கத்தோடு, உயிரோடு இருக்கும் பொழுது சலாம் சொல்லி பகிர்ந்து கொண்டு நல்ல விஷயங்களை சொல்லி மக்களை இப்படியே நீங்க வார்த்தை எடுங்க. சுபஹானல்லாஹ், இந்த ரமலானுடைய நாள் என்பது நம்ம கண்டிப்பாக பயனுள்ள நாளாக இருக்கும் என்பதை புரிந்து கொண்டு இந்த ரமலானுடைய நாட்களில் எப்படி எப்படி நல்ல நல்ல செயல்கள், நல்ல நல்ல அமல்களை நாம் செய்தோமோ அதே போன்று ரமலான் அல்லாத நாட்களில் நல்ல அமல்களை செய்து நிறைய நிறைய நன்மைகளை அடைந்து நிறைய விஷயங்களை மக்களுக்கு எடுத்துரைத்து நன்மையான காரியங்களை சொல்லி தீமையான காரியம் விட்டு மக்களை தடுக்கக்கூடிய ஒரு நன் மக்களாக அல்லாஹ் ரப்பு சுப்ஹானஹு தஆலா நம் அனைவரையும் ஆக்குவானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க, பெருநாளுடைய தொழுகை முடிந்த பிறகு தன்னுடைய சகோதரர்களை எல்லாம் பார்த்து புன்முறுவல் மூர்த்து சலாம் சொல்றது அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிமுறை. அதை நீங்க என்ன செஞ்சுக்கிடுங்கம்மா, மக்களை பார்க்கும்பொழுது சலாம் சொல்லி முசாவக செய்யுங்க. அல்லாஹ் ரப்பல் ஆலமீனுடைய பாவங்களை மன்னித்து தகப்பல் அல்லாஹ் மின்னா மின்கும் சாலிஹுல் அஹ்மால், நம்ம ரமலானுடைய நாட்கள் செய்த சாலிகான அமல்களை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு அழியாமல் நன்மைகளை தந்து நல்ல மறுமையில் சுருக்கத்தை போட்டு நன்மக்களை அல்லாஹ்.